பேதுரு போய் தூண்டில போடுறான் மீனுக்காக. ஆனா இயேசு சொல்றாரு, அந்த மீன் வாயை திறந்து பாரு, அதுக்குள்ள வெள்ளி பணம் இருக்கும் அப்படிங்கிறாரு. நீங்க கேட்கலாம், ஏ-, எங்க இயேசு இதுக்கெல்லாமா இயேசு நடத்துவார்? பணம் எங்க இருக்குன்னு சொல்லுவாரா என்ன? இயேசு எங்க இருக்குன்னு சொன்னாரே? நீ போய் மீனை போடு, அது வாயை திறந்து பாரு, அதுக்குள்ள என்ன இருக்கும்? வெள்ளி பணம் இருக்கும். நான் சொல்றேன், தேவ ஆவியானவர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்யும் போது எங்க மணி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆமா, அதை நான் சொல்றேன். நான் வெட்டி முறிச்சு உருண்டு பிறண்டு கையில எடுக்க கிடையாது. ஆவியானவருடைய செயலாலே லட்சங்களை கோடிகளை உங்க கையில சுலபமா நீங்க எடுக்கிற வருஷமா உங்களுக்கு இருக்கும். எஸ், காலேப் ஜோஷுவா வேறே ஆவியை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் விசேஷ ஆவியை உடையவர்கள். அவங்க, அவங்க தான் இன்ஹெரிட் பண்றாங்க. மத்தவங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கான், இவன் மட்டும்தான் போய் சுதந்திரிக்கிறான். தேவனுடைய ஆவியானவர் உங்க வாழ்க்கையில வரும்பொழுது நீங்கள் சுதந்திரிக்கிற மக்களா இருப்பீர்கள். நீங்க இன்ஹெரிட் பண்ணுவீங்க. நீங்க எல்லாத்தையும் எடுத்துக்கொள்கிற மக்களாக உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட செயலை ஆவியானவர் செய்யறதை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க.